என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. யூடியூப் சவுக்கு சங்கர் இல்லாம ரொம்ப போர் அடிக்குது. எனக்கும் கூட தான், பலருக்கும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அரசியல் வீடியோ பாக்குறவர்களுக்கு இன்னைக்கு அந்த குறையை கிட்டத்தட்ட நாம கொஞ்சம் சரி பண்ண போறோம். ஆதாரங்களோட ஒரு ஊழல் அப்படிங்கிறத எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் உங்க வீட்டு ஊழல் இல்ல, எங்க வீட்டு ஊழல் இல்ல, அரசாங்க நிலத்தை கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அமைச்சர் ரவுண்டு ராஜ.கண்ணப்பன் ஆட்டைய போட்டிருக்கார். அமைச்சர் ராஜ.கண்ணப்பன் தெரியும், அது என்னங்க ரவுண்டு ராஜ.கண்ணப்பன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பல ரவுண்டு எல்லா கட்சிக்கும் போயிட்டு வந்ததாலதான் அவருக்கு நாம ரவுண்டு ராஜ.கண்ணப்பன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கோம். திமுகவுல வந்தாரு, அதிமுகவுக்கு போனாரு, மறுபடியும் திமுகவுக்கு போனாரு, அப்புறம் தனியா கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சாரு, மறுபடியும் திமுகவுக்கே ரெண்டா போய் முதுகுளத்தூர் சட்டமன்ற சீட்டை வாங்கிட்டு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர், போக்குவரத்து நலத்துறை போக்குவரத்து துறை அமைச்சர், இப்ப பால்வளத்துறை அமைச்சர். ஒரு மெகா ஊழல், மெகா ஊழல் அப்படிங்கிறத விட வாயிலி வயிற்றுல ஏலப்பாளைகள் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு ஊழல் அப்படிங்கிறத செஞ்சிருக்காரு. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் நாம பிரேக் பண்ண போறோம். குற்றம் நடந்தது என்ன அப்படின்னு சீரியஸாலாம் இல்லாம மக்களுக்கு எளிய நடையில புரியும் வகையில இந்த வீடியோ நாம போறோம். இதுக்கு ஒரு குட்டி கதையோட ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா குட்டி கதை சொல்லி ரொம்ப நாள் ஆகுது இல்லையா, நிறைய பேர் குட்டி கதையும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதனால இந்த இந்த ஊழலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு குட்டி கதை. ஆந்திரா பார்டர்ல, தமிழ்நாடு ஆந்திரா பார்டர்ல ஒரு பவேரியா கும்பல் ராத்திரி நேரத்துல தீரன் அதிகாரம் படத்துல வர்ற மாதிரி ஒரு வீட்டை உடைச்சி கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. மடார் மடார்னு வீட்டை அடிச்சு கதவை உடைச்சி உள்ள பூந்து அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் அடிச்சு போட்டு நகை பணம் வீட்டுல இருக்கிற செட்டு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு ஓடுறாங்க. இரவுல விரட்ட கூட ஆள் இல்ல. அடி வாங்கின குடும்பம் எந்திரிக்க முடியாம படுத்து கிடக்கு. எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடணும், வேற யாரும் பாக்குறதுக்குள்ளேன்னு அந்த கொள்ளை கும்பல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு ரெண்டு பேர் மட்டும் தமிழ்நாடு பக்கம் ஓடி வரான். உடனே அந்த பவேரியா கும்பல் தலைவன் ஓடுனவன் ரிட்டன் ஓடி வந்து நம்ம மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த பக்கம் ஒண்ணுல விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து இழுத்துட்டு வரான். டேய் அறிவு இருக்காடா, எதுக்குடா தமிழ்நாட்டு பக்கம் ஓடுறீங்க அப்படின்னு. ஏங்க நம்ம ஆந்திராவில திருடி இருக்கோம், ஆந்திராக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கீங்களே, இங்கிட்டு தானே ஓடணும், பேசாம இருடா, தமிழ்நாட்டுக்குள்ள நாம ஓடுனா அவ்வளவுதான்டா அப்படிங்கிற. ஏன் தமிழ்நாட்டுல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட திமுகவோட திராவிட மாடல் ஆட்சி நடக்குதுடா, நாம அங்க போக கூடாது அப்படின்னு. ஏன் போலீஸ் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருந்து புடிச்சிருவாங்களா? ஆடா அதை சொல்லலடா, நீ ஓடுற இங்கிட்டு ஓடுறா. அப்புறம் எதுக்கு சொல்றீங்க போலீஸ் புடிச்சிருவாங்களா? உனக்கு ஏன் அறிவு இருக்கா? தமிழ்நாட்டு பக்கம் போய் என்ன பண்ணுவ? இந்த வீட்டுல நாம பெருசா கிடைக்கணும் வந்தோம், அஞ்சு பவுனோ நாலு பவுனோ தான் கிடைச்சிருக்கு, இதை வச்சுக்கிட்டு நாம ஒரு வாரத்துக்கு சாப்பிடறதுக்கு கூட உதவாது, வேற எங்கேயாவது போய் நாம கொள்ளையடிச்சாகணும். சரி தமிழ்நாட்டுல அடிச்சுக்கலாமே. ஏ சொன்னா கேள்றா, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடக்குதுடா, திமுக காரங்களும் அந்த அமைச்சர்களுமே அடிச்சு உருட்டி நாட்டை தொடச்சி நக்கி தின்னு வச்சிருக்காங்க. அங்க போனா ஒருத்தன் வீட்லயும் ஒண்ணுமே கிடைக்காதுடா, பொம்பளைங்க கூட மஞ்ச கவுரோட தான்டா அலைவாங்க, அதை வச்சுக்கிட்டு நாம எப்படா சோத்த திங்கிறது, வாடா இங்கிட்டே ஆந்திரா பக்கமே போய் எங்கேயாவது பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம்.
இப்படிதான் அந்த கதை அப்படிங்கிறது முடியுது. முழுக்க முழுக்க என்னோட கற்பனை கதை தான். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு அடிச்சு எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே பட்டைய கிளப்பி ஊழல் பண்றாங்க. அந்த வகையில இந்த ஒரு ஆதாரம் அப்படிங்கிறத பாருங்க. சென்னை ஜிஎஸ்டி ரோடு எவ்வளவு பரபரப்பான சாலை அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த சென்னை ஜிஎஸ்டி ரோட்ல ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு பாத்தீங்களா? இங்க சென்னையில இருந்து வரும்போது கிண்டி கத்திப்பாரா தாண்டி கீழே இறங்குனீங்கனாலே ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷன் வந்துடும். அங்கே இருந்து நங்கநல்லூர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போற வழியில இடதுகை பக்கம் இருக்கக்கூடிய இடம் தான் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த இடம். இந்த இடத்தோட சர்வே எண், அதாவது புல எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு மற்றும் பதிமூன்று ஐம்பத்தி மூன்று. அதாவது பதிமூணு ஐம்பத்தி ரெண்டுங்கிறது பன்னெண்டாயிரம் சதுரடி, ரொம்ப சின்ன இடம், வெறும் பன்னெண்டாயிரம் சதுரடி. என்னங்க பன்னெண்டாயிரம் சதுரடி சின்ன இடமா? அவன் அறுநூறு சதுரடி வாங்குறதுக்கு மாடா உழைக்கிறான், இஎம்ஐ கட்டுறான், லோன் போடுறான், ஹவுசிங் லோன் போடுறான். என்னங்க பன்னெண்டாயிரம் சதுரடி சின்ன இடம்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படலாம். ஏன்னா இந்த பதிமூணு ஐம்பத்தி மூணு இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்றப்ப இந்த பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டாயிரம் சதுரடி தான் சின்ன இடம். பதிமூணு ஐம்பத்தி மூணு வந்து நாலு ஏக்கர் முப்பத்தி ஓராயிரம் சதுர அடி. ஆக மொத்தம் ரெண்டு சர்வே எண்ணும் சேர்ந்து மொத்தம் ஐந்து ஏக்கர். இந்த ஐந்து ஏக்கரும் பாத்தீங்கன்னா பரங்கிமலை ஊராட்சி எல்லைக்கு உட்பட்டதுதான் இந்த ஐந்து ஏக்கர் நிலமும். இந்த இடம் வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்துல குத்தகைக்கு விடப்பட்டிருக்கு. யார் யார் பேர்லயோ குத்தகைக்கு விட்டுருக்கோம் பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல இருக்கும்போது. அதன் பிறகு பிரிட்டிஷ் எல்லாம் கலைஞ்சு போன பிறகு இந்த இடம் அப்படிங்கிறது அரசாங்க இடம். இது எப்படி அரசாங்க இடம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருடத்துல ஆலந்தூர் தாசில்தார் சென்னை சவுத் ஜாயிண்ட் கமிஷனருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்துல மேற்கண்ட one three five two one three five three இந்த இடங்கள் எல்லாமே அரசு நிலங்கள். இந்த நிலங்கள்ல எந்த விதமான பத்திர பதிவுகளும் செய்யக்கூடாது, இது எல்லாமே அரசாங்கத்தோட நிலம் அப்படின்னு ஒரு கடிதம் அப்படிங்கிறத எழுதுறாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து எங்கேயுமே விற்பனை ஆகாது அப்படிங்கிற நம்பிக்கை, நம்பிக்கை தானே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த இடத்த அதற்கு முன்னாடியே ஒரு நிறுவனத்துக்கிட்ட அடகு வைத்து பணம் வாங்கியது போல ஒரு டாக்குமெண்ட் அப்படிங்கிறத ரெடி பண்ணிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டை யாரு ரெடி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா Deccan Fun Island Hotels and Limited அப்படிங்கிற நிறுவனம் இந்த இடத்த அடமானம் வச்ச மாதிரி வாங்கியிருக்காங்க. அரசு நிலத்தை எப்படி அடமானம் வைக்கலாம், அதெல்லாம் வைக்கலாம். அங்கதான் திமுகவோட சூது அப்படிங்கிறது இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த இடம் ரெஜிஸ்டரே பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல, அந்த அடகு கடகு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இடத்த மறுபடி பதி பத்திரப்பதிவு அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. இந்த பத்திரப்பதிவு செய்தது Deccan Fun Island Hotels and Private Limited.
சரிங்க, இதுக்கும் ராஜகண்ணப்பனுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது இந்த Deccan Fun Island Limited company இருக்குல்ல, இதோட ஷேர் ஹோல்டர்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று பேர். அதாவது ஒவ்வொருத்தரும் முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு ஷேர் வச்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஷேர் வந்து இந்த மூணு பேர்த்துக்கிட்ட தான் இருக்கு. இந்த மூணு பேர் யார் அப்படின்னா பிரபு, திவாகர், திலீப் குமார். இந்த மூணு பேரும் யாரு அப்படின்னா அமைச்சர் ராஜ கண்ணப்பனுடைய மகன்கள். எப்படி அரசு நிலம் எங்கெங்கேயோ அடகு வச்ச மாதிரி, இதுக்கு பேர் தான் டபுள் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது. டபுள் டாக்குமெண்ட், ட்ரிபிள் டாக்குமெண்ட் எல்லாமே போட்டிருப்பாங்க, எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த நிலம் இன்னைக்கு இப்படி கையகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கும் போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ, அதாவது விஓல இருந்து தாசில்தார்ல இருந்து சப் ரிஜிஸ்ட்ரார் வரைக்கும் எல்லாருக்குமே தொடர்பு அப்படிங்கிறது நிச்சயமா இந்த இடத்துல இருந்திருக்கும். இவர்களோட சம்பந்தம் அல்ல ஒப்புதல் இல்லாமல் இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது. இது ஒரு கூட்டு களவாணித்தனம். ஒருத்தரை கூட சஸ்பெண்ட் பண்ணவோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்க அடிச்சு தின்னது திமுக காரனா இருந்தா அப்படியே கண்டுக்காம போய்கிட்டே இருக்கணும். அது மாதிரிதான் கரூர் மணல் மேட்ரு ஒண்ணு மாட்டிருக்கு. அது அடுத்த வீடியோல விரிவா பேசுவோம். ஏன்னா அதுக்கு நிறைய ட்ரோன் ஷாட்லாம் நம்ம கிட்ட பிரத்யேகமா கிடைச்சிருக்கு. செந்தில் பாலாஜியோட ஆட்கள் என்னென்ன செட்டெல்லாம் பண்ணாங்க, திருந்தவே மாட்டியா செந்தில் பாலாஜி நீனு, பட்டும் திருந்தலையா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த one three five three land இருக்குல்ல, இது வந்து கிட்டத்தட்ட நாலே முக்கால் ஏக்கர். ஆனா இந்த ஒன் த்ரீ ஃபைவ் டூ இருக்குல்ல, இது பன்னெண்டாயிரம் சதுரடி தான். இந்த பிரச்சனை அறப்போர் கையில எடுத்து விஸ்வரூபம் எடுத்த பிறகு இந்த ஒன் த்ரீ ஃபைவ் டூங்கிற லேண்டுக்கு மட்டும் போய் நம்ம அரசு அதிகாரிகள் இரும்பு கரம் கொண்டு அங்க போய் ஒரு போர்டு வச்சிருக்காங்க. ஒரு பெரிய போர்டு, இந்த இடம் அரசிற்கு தொடர்புடையது, அரசாங்க நிலம், இதை யாரும் விற்பனை செய்யவோ முயற்சிக்கவோ கூடாது அப்படின்னு போர்டு வச்சிருக்காங்க பன்னெண்டாயிரம் சதுரடிக்கு. ஆனா அப்படியே பக்கத்து நிலம், சர்வே என்ன பக்கத்து பக்கத்தானே, அந்த பக்கத்து நிலம் ஒன் த்ரீ ஃபைவ் த்ரீ கிட்டத்தட்ட நாலே முக்கால் ஏக்கருக்கு ஏன் போர்டு வைக்கல? ஏன்னா அமைச்சர் ராஜ கண்ணப்பனுடைய லீலைகள் அப்படிங்கிறது. பத்து ரூபா திருடிடுறேன், உங்களுக்கு சுருக்கமா புரியுற மாதிரி வச்சுக்கோ. பத்து ரூபா திருடிடுவேன், அதுல ஒரு ரூபாயை மட்டும் எடுத்து ஓரமா வச்சிருவேன். அந்த ஒரு ரூபாயை ரெக்கவர் பண்ண மாதிரி காமிச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு தப்பிச்சுக்கிங்க, மீட்டுட்டோம் ஒரு ரூபாயன்னு, மீதி ஒன்பது ரூபாயோட நான் செட்டில் ஆயிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான வேலை தான் இது. இதுல கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னா, எத்தனையோ அரசு கட்டிடங்கள்ல பார்க்கிங் வசதி இல்லை, எத்தனையோ அரசு அலுவலகங்கள் வாடகைக்கு இயங்கிட்டு இருக்கு. நம்ம பணம், அரசு நிலம் இங்க அவன் திமுக ஆட்டையை போட்டு தின்னுட்டு இருக்கான். ஆனா அரசு அலுவலகங்கள் வாடகைக்கு இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்களே பல இடங்கள்ல வாடகைக்கு இருக்கு, எத்தனையோ அரசு நிலங்கள் பல ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சாலையோரத்துல வசிக்கக்கூடிய ஏழைபால பாவப்பட்ட மக்களை இந்த கூவக்கரை எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டாங்க. சிங்கார சென்னை பேக்கேஜ் போட்டு நாங்கள் அறுத்து தள்ள போறோம் அப்படின்னு.
அவங்களுக்கான இடம்லாம் கொடுக்கறதுக்கு நாதி இல்லை. இன்னும் எவ்வளவு ஸ்லம் ஏரியாஸ் எல்லாம் இருக்கு. பாவம், அப்படியே பத்துக்கு பத்து குடிசையில பத்து பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க சைதாப்பேட்டை, ஆண்டாள் குப்பம் அந்த ஏரியா எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமை. அவர்களுக்கெல்லாம் இது மாதிரி இருக்கக்கூடிய நிலங்களை கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாமே. பாவப்பட்ட மக்கள் வச்சுக்கிட்டு போட்டுமே. இந்த அஞ்சு ஏக்கர் எத்தனை குடும்பத்துக்கு கொடுத்தா அவங்கள பொழைக்க வச்சிருக்கலாம். இந்தாப்பா நீங்க போய் இங்க தங்கிங்கப்பா, ஏதோ வேலையை பார்த்துக்கப்பா, இந்த இடம் உங்களுக்குப்பா, ஏதோ கொட்டா இட்டாய போட்டு தங்கிங்கப்பா அப்படின்னு இடம் இல்லாதவனுக்கு இடத்தை கொடுக்கறது சமூக நீதியா? இல்ல பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து பல தலைமுறைகளுக்கு வச்சிருக்கிற ராஜ.கண்ணப்பன் மாதிரியான ஆட்கள் ஆட்டையை போட விட்டு வேடிக்கை பார்க்கறது சமூக நீதியா? மக்களாகிய நீங்க தான் இதற்கான முடிவுகள் எல்லாத்தையும் எடுக்கணும். இந்த திமுக திரும்ப வந்தா அரசு நிலம் மட்டுமல்ல, நீங்க குடியிருக்கிற வீட்டை கூட அவனுங்க பேர்ல டபுள் டாக்குமெண்ட் போடுவாங்க. இன்னும் நிறைய போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க சென்னையில. உங்க தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் உழைச்சி சேர்த்து வச்ச சொத்து பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லி நாம அப்படி கால அதை தூக்கி விட்டுட்டு சொல்றோம்ல, அதை கூட புடிங்கிட்டு போடுவாங்க. உங்க தாத்தா எங்க தாத்தா கிட்ட சுதந்திரத்திற்கு முன்னாடியே இந்த நிலத்தை வச்சு அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி இருந்தாருன்னு ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுவாங்க. சட்டத்தை எப்படி எப்படியெல்லாம் வளைக்கணுமோ வளைப்பாங்க. நீங்க குடியிருக்கிற நிலம் இல்லாம போயிடுவீங்க. குந்த குச்சி கூட இல்லைன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி குந்த குச்சி கூட இல்லாம போயிடுவீங்க. திமுகவுக்கு திரும்ப வாக்களிச்சீங்கன்னா அதை மனசுல வச்சுக்கிங்க. இந்த ராஜ.கண்ணப்பன் மாதிரியான நபர்கள் உடனே ஜாதிக்கு பின்னால் ஒளிவார்கள். அந்த மாதிரியான வேலைகளும் திமுக செய்யும். இப்ப பழனியாண்டி எப்படி அப்படியே முத்தரையர் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு, அது மாதிரி இந்த ராஜ.கண்ணப்பன் யாதவர் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒளிஞ்சுப்பார். யாதவ சமூகத்தை நீங்கள் நசுக்குகிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒளியக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆட்டையை போட்ட நிலத்துக்காக இவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. நாமளும் தொடர்ந்து போவோம், ஒன்னும் கூட விடாம தொடர்ந்து பேசுவோம். அடுத்து பிரத்யேகமா ஒரு வீடியோ இருக்கு. திருந்தாத செந்தில் பாலாஜி எம் ஆர் விஜயபாஸ்கரை கொலை செய்ய முயற்சி, எவ்வளவு சம்பவங்கள் நடந்தது அத்தனையும் ஆதாரத்தோட ட்ரோன் கேமரா ஷாட்டோட உங்களுக்கு அடுத்த வீடியோல தொடர சொல்றேன். தொடர்ந்து பேசுவோம்.